தியாகம் சிறுகதையை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வினாவோடு சந்திக்கின்றேன் பிள்ளைகளே. மிக கவனமாக அந்த விஷயத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது தியாகம் சிறுகதை அடிப்படையாக கொண்டு இந்த வினாவுக்கு எப்படி விடை எழுதுவது, இப்படி ஒரு வினா வந்தால் எவ்வாறு நாங்கள் அதற்கு விடை எழுதுவது, எந்த விடை குறிப்புகளை நாங்கள் இட்டு எழுதுவது போன்ற விஷயங்கள் பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பேச இருக்கிறோம். அதாவது தியாகம் சிறுகதை அடிப்படையாக கொண்டு இப்படி ஒரு வினா வந்துச்சுன்னா அந்த வினாவுக்கு எவ்வாறு நாங்கள் பதில் எழுதுவது, அதாவது இப்படித்தான் அந்த வினா, அந்த கேள்வி இப்படி தான் அமைய போகுது. அப்படி அமைந்தால் அந்த வினாவுக்கு எப்படி நாங்கள் எவ்வாறு விடை எழுதுவது போன்ற விடயத்தை பார்ப்போம். இப்ப இதுதான் வினா. எதிரிடையான அதாவது எதிரிடையான செயற்பாடுகள் மூலமாகவும் நற்செயல்களை நிகழ்த்த முடியும், எதிர்மறையான செயற்பாடுகள் மூலமாகவும் நல்ல செயல்களை நிகழ்த்த முடியும். இதை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டா தியாகம் சிறுகதை சிறுகதை அடிப்படை அடிப்படையாக கொண்டு என்ன செய்யணும்னு கேட்டா விளக்குங்க அப்படின்னு ஒரு வினா வருகிறது. எதிரிடையான எதிர்மறையான செயற்பாடுகள் மூலமாகவும் நல்ல செயல்களை நிகழ்த்த முடியுமா? இதை நீங்க என்ன செய்யுங்க, தியாகம் சிறுகதை அடிப்படையாக கொண்டு விளக்குங்க. இப்படி ஒரு வினா வருகின்ற பொழுது எங்களுடைய தியாகம் சிறுகதையிலிருந்து மிக முக்கியமான பிரதான கதாபாத்திரமாக காணப்படுகின்ற அந்த கதிரேசன் செட்டியார் என்ன செய்யணும், எங்களுடைய மனதுக்கு ஞாபகத்துக்கு வரணும். இவர் ஞாபகத்துக்கு வந்தால் தான் என்ன செய்ய முடியும், எங்களுக்கு இந்த வினாவுக்கான விடையை தெளிவாக எழுத முடியும். ஆகவே கதிரேசன் கதிரேசன் செட்டியாரினுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு காணப்படுகின்றது, கடை பையன்களிடம் அடுத்தடுத்து அதாவது அவங்களை என்ன அப்படியே பேசி ஏசி கொட்டி தீர்ப்பார் இல்லையா, திட்டிக்கிட்டே இருப்பார். பாருங்க என்னன்னு கேட்டா கதிரேசன் செட்டியார் என்ற கதாபாத்திரத்தினூடாக புலப்படுத்துகிறது எப்படின்னு கேட்டா, வெளிப்பார்வைக்கு கடை பையன்களிடம் எப்படி செட்டியார் கடுமையாக நடந்து கொள்வார் இல்லையா, எந்த நேரம் பேசிக்கிட்டா இருப்பார். அவங்க நல்ல செஞ்சாலும் பேசுவாரு, என்ன மாதிரி ஒரு என்ன நடவடிக்கை செஞ்சாலும் அடுத்தடுத்து பேசிக்கிட்டே தான் இருப்பார். இவருடைய நடவடிக்கை இப்படித்தானே காணப்படுகிறது, ஒரு எதிர்மறையான நடவடிக்கை காணப்படும். இவருடைய இயல்பே அப்படித்தான் இருக்கும். என்ன வேலை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கடை பையன்கள்கிட்ட வந்துட வர்ற அளவுக்கு இவருடைய நடவடிக்கைகள் காணப்படும். எந்த நாளும் அப்படியே பேசிக்கிட்டு தான் இருப்பார். பேசுறாருன்னா அவருடைய பேச்சு தெரியும் தானே, கதிரேசன் செட்டியார் அந்த அளவுக்கு பேசுவார் இந்த கடை பையன்களை. ஆனால் இந்த கதிரேசன் செட்டியார் டெய்லி இப்படி பேசிக்கிட்டு இருந்தாலும் உள்ளூர் அவர்களின் நலன்களிலும் முன்னேற்றத்திலும் அக்கறை கொண்டவராக காணப்படுகின்றார். பாருங்க, எதிர்மறையான செயற்பாடு. ஒரு மனுஷனை டெய்லி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், எந்த நாளும் அவனை கடு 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 கடுன்னு பேசிக்கிட்டே இருக்கோம். பட் என்னன்னு கேட்டால் அவன் நல்லா இருக்கணும், அவன் லைஃப்ல நல்லா இருக்கணும், அதற்காக நாங்கள் என்ன செய்யறோம், எங்களையும் வருத்திக்கிட்டு எந்த நாளும் எங்களுக்கு அப்படி ப்ரெஷர் கூடுற மாதிரி இவருக்கு தான் பிபி ஏறுது, யாரு கதிரேசன் செட்டியாருக்கு. அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு, இவர் கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன் அடுத்தடுத்து கத்தி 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 தொண்டை கிளியே கத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறது எதன் காரணமாக, அவங்க நல்லா இருக்கணும். பாருங்க, இவருடைய செயற்பாடு என்ன, எதிர்மறையான செயற்பாடு. எந்த நாளும் பேசுறாரு, அவங்கள எந்த நாளும் பேசிக்கிட்டு இருக்காரு. பட் என்னன்னு கேட்டா அவங்க ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணும், இந்த ஆள் மாதிரி கடை வைக்கணும், இந்த அளவுக்கு முன்னேறி வரணும். ஏன்னு கேட்டா இவங்களுடைய ஒரு பிரதிநிதியா தானே இவர் இருக்காரு கதிரேசன் செட்டியார். சின்ன வயசுல அப்படித்தானே அவர் கடையில வேலை செஞ்சு அவர் பட்ட பாடு தெரியும் தானே. ஆகவே ஒரு எதிர்மறையான செயற்பாடுகள் மூலமாக, எதிரடையான செயற்பாடுகள் மூலமாக அதாவது நல்ல செயல்களை நிகழ்த்த முடியும் என்பதற்கு இந்த கதிரேசன் செட்டியார் என்ற பாத்திரம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது தியாகம் சிறுகதையில். அடுத்து இந்த அவர் கடையில வேலை பார்த்த பையன்கள் பெரியவனாகி தனிக்கடை தொடங்கி அதாவது தொடங்க நினைச்சிட்டாங்கன்னா அதற்கும் என்ன செய்வார்னு கேட்டால் உதவி செய்வார். அப்படி அவர் கை தூக்கி விட்டவங்க என்ன, இந்த ஊர்ல இன்னைக்கு மூன்று பேர் அதே ஊர்ல என்னன்னு கேட்டால் மளிகை கடைகளை வைத்துக்கொண்டு லாபகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரு? எங்களுடைய கதிரேசன் செட்டியாரால். அங்க பொறுத்துக்கிட்டு இருப்பானுங்க. ஏன் அந்த கடையில பொறுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டா எவ்வளவு பேச்சை வாங்கியும் இந்த ஆள் என்ன செய்வார்னு கேட்டா கதிரேசன் செட்டியார் அவங்கள பெரிய அளவுக்கு என்ன செய்வார்னு கேட்டா தூக்கி விட்டுருவார். சரியா? மளிகை கடைகள் லாபகரமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த ரகசியங்கள்லாம் கடை பையன்களுக்கு என்ன இன்னைக்கு தெரியும். எப்படி இங்கிருந்து நம்ம அதாவது இந்த கடையிலிருந்து நம்ம விலகாம இருந்தோம்னா இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பொறுத்து கொள்வோம். என்ன காலையிலேருந்து அப்படி துவங்கினார்னா பேசிக்கிட்டே இருப்பார். இப்படி பேச இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் பொறுத்து கொள்வோம். அப்படி பொறுத்து கொண்டால் ஒரு நேரம் நாங்கள் லைஃப்ல என்ன செய்யலாம்னு கேட்டால் பெரிய அளவில் என்ன இவர் போலவே வந்துடலாம். ஆகவே இவருடைய பேசுகின்ற அந்த வார்த்தையை பெருசாக பொருட்படுத்தாமல் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் அப்படியே இருக்கிறார்கள். இதுதான் எங்களுடைய இந்த கதிரேசன் செட்டியார் என்ற பாத்திரத்தின் ஊடாக தியாகம் சிறுகதையில் அதாவது எதிரடையான ஒரு பாத்திரத்தின் செயற்பாடுகள் மூலமாக நல்ல செயல்களை நிகழ்த்த முடியும் என்பதற்கு மிக முக்கியமான உதாரணமாக இந்த பாத்திரத்தை அடிப்படையாக கொண்டு என்ன செய்யணும் பிள்ளைகள், இந்த வினாவுக்கு நீங்கள் விடை எழுத வேண்டும். அப்படி எழுதினால் அதாவது எதிர்மறையான ஒரு பாத்திரம் இந்த பாத்திரத்தின் ஊடாக நல்ல செயல்கள் நிகழ்த்தப்படுகின்றது. ஆமா, பேசிக்கிட்டே தானே இருக்கிறாரு. நான் மீண்டும் மீண்டும் அந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி எதிர்மறையான ஒரு பாத்திரம், பட் என்ன செய்யறார், அந்த பாத்திரத்தின் ஊடாக தன்னை சார்ந்திருப்பவர்களை உயர்த்தி பார்க்க வேண்டும், அவர்களுடைய நன்மை அதாவது நல்வாழ்க்கையில் பங்கெடுக்க வேண்டும், அவர்களை நல்லா வாழ வைக்கணும், அதுக்காக பல தியா தியாகங்களை மேற்கொள்கிறார். அந்த தியாகங்கள் தான் இவர் என்ன அதாவது தொண்டை கிளிய கத்தி கத்தி தன்னையே வருத்திக்கிட்டு வருத்திக்கிட்டு இவங்களை எப்படி பெரிய ஒரு ஆளாக்கி பார்க்க ஆசைப்படுகிறார். ஆகவே இப்படி ஒரு வினா வந்துருச்சுன்னு வைங்க, சில வேளைகளில் தியாகம் சிறுகதை வந்து அதுல ஒரு வினா வந்துருச்சுன்னா, இப்படி ஒரு வினா வந்துச்சுன்னா நீங்க கட்டாயம் அந்த விடை குறிப்புகளை கவனமாக பார்த்து என்ன செய்யணும் பிள்ளைகள் எழுதி கொள்ளுங்கள். எதிரடியான செயற்பாடுகள் மூலமாகவும் நல்ல செயல்கள் நிகழ்த்த முடியும் அப்படின்னு ஒரு வினா வந்துருச்சுன்னு வைங்களேன், நிச்சயமா அதுக்கு இப்படியான விடை குறிப்புகளை போட்டால் உங்களுக்கு அதிகூடிய மதிப்பெண்களை பெற்று நீங்க எதிர்பார்க்குற அந்த ஏஸ் ரிசால்ட்ஸை நிச்சயமா பெற்றுக்கொள்ள பிள்ளைகள். அடுத்து பாருங்க, இந்த செட்டியாரின் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது அப்படின்னு ஒரு லைன் வருது இல்லையா, அந்த வரி என்ன செய்வாங்கன்னு கேட்டா அதாவது காட்டுவாங்க மேற்கோளா, செட்டியாரின் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது, அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட காவியம், மேற்போந்த என்ன அடிகளில் குறிக்கப்படுகின்ற விடயத்தை எடுத்து காட்டுக, என்ன விஷயம் இதுக்குள்ள இருக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அதாவது செட்டியாரின் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது அப்படின்னா மனதில் எதையும் கருதாது, அதாவது என்ன வேண்டுமென்றே கடை பையன்களிடம் நன்மைக்காகவே ஏசுவார். இதுதான் இதில் உள்ள விஷயம். இதை நீங்க விருத்தி எழுத வேண்டியதுதான். சின்ன ஒரு அறிமுகம் கொடுத்து இந்த விஷயத்தை நீங்க எழுத வேண்டியதுதான். அதாவது மனதில் எதையும் கருதாது வேண்டுமென்றே கையேற்ப கடை பையன்களை என்ன செய்வார்னு கேட்டால் அடுத்தடுத்து ஏசிக்கிட்டு இருப்பார். மனதுல ஒண்ணுமே வச்சிருக்க மாட்டாரா, பொருளே கிடையாது. அவர் பேசுற பேச்சுக்கு எந்த விதமான அர்த்தமும் இருக்காது, சும்மா பேசிக்கிட்டு இருப்பார், வேணும்னே பேசுவார்.
எந்த விதமான இதுவும் இருக்காது. அதாவது மனதில் எதையுமே வச்சுக்காம வேண்டுமென்றே கடை பையன்களை பேசிக்கிட்டு இருப்பார். ஆகவே செட்டியாரின் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது அப்படின்னு ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த விடயத்தை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டா வச்சு எழுத வேண்டியதுதான். இந்த குறிப்பை எழுதினாலே உங்களுக்கு அதாவது மிக பொருத்தமா ஸ்கீம்ல என்ன கேட்குறாங்களோ, சார் இவ்வளவு எழுதணுமா சார், எத்தனை பந்தி எழுதணும் சார், சார் எத்தனை பக்கங்கள் எழுதணும் சார், எத்தனை சொற்கள் எழுதணும் சார், இப்படிலாம் உங்களுக்கு அதாவது இந்த மாதிரியான சந்தேகங்கள் வந்து எனக்கு சரியான கடைசி நேரத்தில் கேட்கல எனக்கும் வருத்தமா இருக்கு. உங்களுக்கு என்ன தேவை? ஸ்கீம்ல உள்ள answer தேவை. அங்க உங்களுக்காக கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை எழுதுங்க சார். ஐம்பது பக்கம் எழுதுனா எத்தனை என்ன சார் வரும்? ஏ வருமா சார்? சார் சில வேளை முப்பது பக்கம் எழுதுனா பி வருமா சார்? எனக்கு இதுல எல்லாம் மாறுபட்ட அதாவது மாறுபட்ட கருத்து தான் என்ன ஒரு முரணான கருத்தா தென்படுது நீங்க கேட்கிற கேள்வியே. உங்களுக்கு என்ன கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை எழுதணும். அதை பந்தி அமைப்புல உங்களுடைய அந்த இல்லை அந்த தெளிவான மொழி நடையில என்ன செய்யணும் கேட்டால் கையெழுத்துல தெளிவான கையெழுத்துல அவங்க விளங்கக்கூடிய மொழி நடையில என்ன செய்யணும்? எழுதணும். அது எப்படி இலக்கிய வடிவமா இருக்கணும் நீங்க எழுதுற அந்த விடை. சும்மா என்ன தானே எழுதி வைக்க முடியாது. இப்படி உங்களுடைய அந்த விடைகள் வந்து மேற்கோள்கள், உதாரணங்கள், ஆதாரங்கள்லாம் காட்டி அழகா தெளிவாக எழுதி வச்சீங்கன்னா உங்களுக்கு அது என்ன செய்யணும்னு கேட்டால் உங்களுக்கு அதிகமான அந்த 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 கொஸ்டினுக்கு கொடுக்க வேண்டிய அந்த புள்ளிகள் எல்லாமே வந்து சேரும். இதை விட்டுட்டு இப்படி எத்தனை பக்கம் எழுதுனா சரியா சார், இல்லாட்டி இவ்வளோ எழுதுனா சார், இங்கே பக்கங்களாக முக்கியம், பதில்கள் தான் முக்கியம், சிறந்த பதில்கள் தான் முக்கியம். அப்படிலாம் வச்சுக்கொள்ளாங்க. அப்படிலாம் இருந்தா இங்கே உங்களோட பேப்பரை நிறுத்து பார்த்து Results போடுற இல்லை, அவ்வளோ என்ன அங்கே நெருக்கப்படும் எது உங்களுடைய Results எடுக்கப்படும் எதுல உங்களுடைய answer. அதாவது ஸ்கீம் கேட்ப நீங்கள் எழுதிருக்கீங்களா அதுக்கு தான் உங்களுக்கு புள்ளிகள். கிலோ பேப்பர் வெயிட்டுக்கு இல்லையே. கேட்கப்பட்ட பாடப்பரப்புல பாட அலகு பரீட்சை என்பது என்ன? குறித்த பாடப்பரப்ப நீங்கள் என்ன அந்த பாட அலகுகளை வழங்கப்பட்ட பாட அலகுகளை இந்த காலப்பகுதியில் நிறைவு செய்து இவங்க படிச்சிருக்காங்களா, அதற்கு ஒரு பரீட்சையை வச்சு பார்க்குறோம். உங்களை பரீட்சித்து பார்க்குறாங்க, உங்களை மதிப்பிட்டு பார்க்குறாங்க, அதுக்கு நீங்கள் answer எழுதணும். அடுத்து பாருங்க, அடுத்து நாங்கள் அடுத்த வினாவை பார்ப்போம். அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட காவியம் என்ற அடியில் காட்டப்படுகின்ற விடயத்தை எடுத்துக்காட்டுக, இல்லாட்டி அந்த அடியில் காட்டப்படுகின்ற விடயம் யாது என்னன்னு கேட்க, அதாவது கருத்தில் கொள்ளப்படாத பொருளறியாத பொருளற்ற செட்டியாருடைய பேச்சு என்று நீங்கள் எழுதி வைத்தால் ஏதாவது பந்தி அமைப்பில் எழுத வேண்டும். அதாவது செட்டியார் பேசுகின்ற கடை பயணங்களை பேசுகின்ற அந்த பேச்சுக்கள், அந்த ஏச்சுக்கள் எல்லாவற்றும் திட்டி கொட்டுகின்ற அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோமானால், அதாவது மனதில் எதையும் கருதாது வேண்டுமென்றே கடை பயணங்களை பேசுகின்ற அவர்களுடைய அதாவது பொருளறியாத பொருளற்ற கதிரேசன் செட்டியாரினுடைய பேச்சு தான் இங்கே எப்படி சொல்லப்படுகின்றது என்று கேட்டால் அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட காவியம். எங்களுக்கு நாம அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட ஒரு காவியம் இருக்கு. அந்த காவியம் எங்களுக்கு என்ன விளங்குமா? அந்நிய பாஷை, அந்த பாஷையினுடைய அந்த பாஷையில் இயற்றப்பட்ட அந்நிய பாஷையில் எழுதப்பட்ட இயற்றப்பட்ட ஒரு காப்பியத்தை நாங்கள் என்ன செய்ய முடியாது, எங்களுக்கு அந்த காப்பியத்தை ரசிக்க முடியாது, ரசனையோடு அதனை படிக்க முடியாது, அதை கேட்டாலும் விளங்காது, பார்த்தாலும் விளங்காது. ஏன்? அது ஒரு அந்நிய பாஷை. அப்படி என்றால் அந்த பாஷையை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். இவருடைய வார்த்தையும் எப்படி காணப்படுகின்றது என்று கேட்டால் ஒரு பொருளற்ற பொருளற்ற பேச்சாகத்தான் காணப்படுகிறது. அதுக்கு பொருளே இல்லை. அந்த ஆள் பேசுவதை அப்படியே விட்டுருவாரு. எல்லாமே இவங்க முன்னேற்றத்துக்கு தான். ஆகவே அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட கா காவியம் என்ற ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த அடியில் குறிப்பிடப்படுகின்ற விடயத்தை எடுத்துக்காட்டுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், இது கருத்தில் கொள்ளப்படாத பொருள் அறியாத பொருளற்ற கதிரேசன் செட்டியாரனுடைய பேச்சு இங்கே எடுத்துக்காட்டப்படுகின்றது என்ற விடயத்தை நீங்கள் எழுத வேண்டும். ஆகவே மூன்று வினாக்கள் மிக முக்கியமான பகுதியிலிருந்து, அதாவது தியாகம் சிறுகதை வருகின்ற பொழுது இந்த பகுதியிலிருந்து மூன்று வினாக்கள் நாங்கள் பார்த்தோம் பிள்ளைகள். அதாவது எதிர்மறையான நிகழ்வினுடைய செயற்பாடுகளினூடாக நல்ல காரியங்களையும் நிகழ்த்த முடியும் என்பதற்கு தியாகம் சிறுகதையை அடிப்படையாக கொண்டு விளக்குக. இப்படி ஒரு வினாவை நாங்கள் பார்த்தோம். இந்த வினா வினாவுக்கு எவ்வாறு நாங்கள் விடை எழுதுவது போன்ற விடயத்தையும் நாங்கள் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் செட்டியாரின் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது போன்ற ஒரு வினாவையும் பார்த்தோம். அடுத்து அந்நிய பாஷையில் இயற்றப்பட்ட காப்பியம் என்ற அடியினூடாக எடுத்துக்காட்டப்படுகின்ற விடயத்தை விளக்குக போன்ற ஒரு வினாவையும் பார்த்தோம். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவர்கள், இந்த மூன்று வினா மிக முக்கியமான வினாக்கள். அதாவது தியாகம் சிறுகதையிலிருந்து வரக்கூடிய வந்தால் அந்த சிறுகதை ஏதும் வந்தால் இந்த இருந்து வரக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை நான் இன்று உங்களுக்கு தந்திருக்கின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் இந்த யாவும் தமிழோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கானா சார்.